அனைவருக்கும் வணக்கம். வளர்பிறை panjami ஒரு செம்பருத்தி பூ இருந்தால் போதும், உடனே நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக varahi வழிபாடு இருக்குது. நம்ம செம்பருத்தி பூவோ செம்பருத்தி இலை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரே ஒரு நாட்டு செம்பருத்தி பூ இருந்தால் போதும். ஒரு 5 இதழ் கொண்டு பூ இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாத பட்சத்தில் அடுக்கு செம்பருத்தி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சிவப்பு நிற செம்பருத்தி நீங்கள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிறம்லாம் வேண்டாம், சிவப்பு நிறம் எடுத்துக்கோங்க. ஒருவேளை சிவப்பு நிறம் இல்லாத பட்சத்தில் மட்டும் மஞ்சள் நிற செம்பருத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பட்டை எடுத்துக்கிடணும். அந்த பட்டையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுத முடிதான்னு பாருங்கள். அதாவது மார்க்கர் வச்சு உங்களோட வேண்டுதல் வந்து எழுத முடிதான்னு பாருங்கள். அதாவது சுருள் பட்டை நம்ம வீட்டில் வந்து பிரியாணிக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்கன்னா, அந்த பட்டையில் வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து எழுத முடியுது அப்படின்னா எழுதிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் உள்ளங்கைக்குள்ளே அந்த பட்டையை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த செம்பருத்தி பூ கூட அதையும் வச்சுருங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற துணியை வந்து varahi அம்மன் படத்திற்கு முன்னாடி விரிச்சிட்டு இந்த செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த செம்பருத்தி பூவை வந்து அப்படியே நீங்கள் அதில் வச்சுருங்க. வைத்துட்டு ஒரு சுருள் பட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதணும். ஒரு ஒயிட் ஷீட் பேப்பரில் நீங்கள் எழுதிக்கோங்க. பச்சை நிற பென் அல்லது சிவப்பு நிற பெண்ணால் நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு அதை வந்து இந்த செம்பருத்தி பூக்குள்ளே வச்சுருங்க. வைத்துட்டு அந்த சுருள் பட்டையும் இந்த செம்பருத்தி பூ நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் எழுதிருக்கீங்களே அந்த பேப்பரையும் வச்சிடணும். அதாவது பேப்பரில் எழுதியிருக்கிறத செம்பருத்தி பூக்குள்ளே வச்சிடணும். நீங்கள் தனியாக சுருள் பட்டையில் எழுதியிருக்கிறத செம்பருத்தி பூ பக்கத்தில் வச்சிடணும். இந்த 3 தான் உங்களுக்கு தேவைப்படும். அடுத்து வேறு எதுவுமே தேவைப்படல. நமக்கு வந்து அந்த செம்பருத்தி பூவும் ப்ளஸ் எழுதியிருக்கிற வேண்டுதல் செம்பருத்தி பூக்குள்ளே வச்சுட்டு பக்கத்தில் ஒரு சுருள் பட்டையும் வச்சு ஒரு சிவப்பு நிற துணிக்கு மேலே இதை வச்சிடுங்க. உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும். அல்லது 5 நாட்கள் ஆகும். ஒரு குறைஞ்சபட்சம் 5 நாட்கள் ஆகும். செம்பருத்தி பூ வந்து காய்ந்த பிறகு நீங்கள் அதை எடுத்து போடுங்க. அதுவரை வந்து ஒரு 2 நாட்கள் வந்து நல்லா இருக்கும், அந்த பூக்கள் நல்லா இருக்கும். இப்போ வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால ஒரே நாளில் கூட நமக்கு காய்ந்துடலாம். காய்ந்த பிறகு நீங்கள் அந்த பூவை வந்து எடுத்து பூஜை அறை குப்பைகளுடன் நீங்கள் சேர்த்துடலாம். இந்த சுருள் பட்டையும் மற்றும் அந்த ஒரு பேப்பரில் எழுதிருப்பீங்களா, துண்டு பேப்பரில் எழுதிருப்பீங்களா, அதை வந்து varahi அம்மன் படத்துக்கிட்டே வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். இந்த பூ காய்வதற்குள்ளே உங்களுக்கு நிறைவேறும். அப்படி இல்லை என்றால் 5 நாட்கள் ஆகும். அப்படியும் இல்லை நம்மளுடைய கர்மா அதிகமாக இருக்குது, இன்னமும் வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா ஒரு 21 நாட்களுக்குள்ளே கூட உங்களுக்கு வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஆனால் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். எந்தெந்த வேண்டுதல் நம்ம வைக்கலாம் அப்படின்னா எல்லாத்திற்குமே நம்ம வேண்டுதல் வைக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்காக வேண்டுதல் வைக்கலாம். பண கஷ்டம் இருக்குது, நகை திருப்பணும், நகை கடன் இருக்குது, அப்புறம் இல்லைன்னா நீங்கள் லோன் ஏதாவது வாங்கியிருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, அதை எழுதி நீங்கள் வைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த சுருள் பட்டையில் வந்து நீங்கள் எழுதுறது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அது நடக்கும். அதனால தான் சுருள் பட்டையில் வந்து எழுத சொல்லியிருக்கேன். இப்போ சுருள் பட்டையில் வந்து உங்களால் எழுத முடியல, உங்ககிட்ட அந்த பட்டை இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து இதை மட்டும் நீங்கள் வச்சா போதும். செம்பருத்தி பூல ஒரு துண்டு சீட்டில் வந்து எழுதி மட்டும் நீங்கள் வச்சா போதும். ஆனால் சுருள் பட்டை வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சின்னதாக பட்டை துண்டு நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்திங்களா, அதில் நீங்கள் சுருக்கமாக எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது செம்பருத்தி பூ வராகியம்மன் படத்திற்கு வைங்க. நீங்கள் எத்தனை பூக்கள் வைத்தாலும் சிவப்பு நிற பூக்கள் வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, எத்தனை பூக்கள் நம்ம வைத்தாலும் செவ்வரளி இடம் பிடிப்பது போல் மற்ற பூக்கள் வந்து வராகியம்மனுக்கு சிறப்பு சொல்லப்படலை. செம்பருத்தி வந்து சிவப்பு நிற பூக்கள், சிவப்பு நிற பூக்கள் தான் வராகியன்னைக்கு உகந்த பூக்கள். செவ்வரளி பூக்களுக்கு அடுத்து செம்பருத்தி பூ. அடுத்து சங்கு நிற ஊதாப்பூ, அதில் நமக்கு கிடைப்பது மிகவும் கஷ்டம். இந்த இரண்டு பூக்கள் எப்படியாவது நீங்கள் panjami தினத்தன்று varahi அன்னைக்கு பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 5 மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செய்யலாம், அல்லது 6 மணிக்கு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். திதி பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரம் சாயங்காலத்துக்குள்ளே முடியுது. நீங்கள் மாலை 6 மணிக்கு தாராளமாக பூஜை செய்யலாம், ஒன்று தவறு கிடையாது. நிறைய பேர் வந்து வியாழக்கிழமை மாலை நேரமே பூஜை செய்திருப்பீங்க. அப்படி பூஜை செய்தாலும் வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை செய்யலாம், ஒன்று தவறு கிடையாது. நம்ம வியாழக்கிழமையே வழிபாடு செய்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக பூஜை செய்யாமல் இருக்க வேண்டாம். நீங்கள் சிம்பிளாக பூஜை பண்ணிக்கோங்க, ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை varahi வழிபாடும் சிறப்பானது. அதனால் வெள்ளி, செவ்வாய் மற்றும் panjami தினம், அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், இது போன்ற நாட்களில் varahi வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை உயரும். எவ்வளவோ பிரச்சனையிலிருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ வந்து சரியாகி நிம்மதியாக வாழ்கிறாங்க. முழுக்க முழுக்க வராகியன்னை பார்த்தீங்கன்னா பிரச்சனையிலேருந்து உங்களை முழுக்க முழுக்க விடுபட்டு தராங்க. பண பிரச்சனையிலேருந்து உங்களை மீட்டெடுத்து தராங்க. நிறைய பேர் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையிலேருந்து மீட்டெடுத்து தராங்க. உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை வராகியன்னை தராங்க. இது வந்து நான் வந்து சொல்லலாம், சப்ஸ்கிரைபர் மூலமாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவர்கள் மூலமாக சொல்கிறேன். எனக்கும் பர்சனலாக நிறைய ஒரு அனுபவம் இருக்கின்றது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவம் சொல்கிறத விட சப்ஸ்கிரைபர் அனுபவம் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து நிறைய மிராக்கள் வந்து கண்டிருக்காங்க. லைஃப் இப்போ நிறைய பேருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் ஒரு சில பேர் இன்னமும் வேண்டுதல் நடக்கலை அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. சரிங்களா, ரெண்டு பக்கமும் இருக்குது. 100ல் 90 பேருக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கும். ஒரு 10 பேர் 10% மட்டும் வேண்டுதல் நடக்கலைங்க, நான் ரொம்ப நாளாக கும்பிட்டுட்டு தான் இருக்கேன், இன்னமும் என் கஷ்டம் தீரலை அப்படிங்கிறவங்க சொல்கிறவங்களும் கமெண்ட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ நமக்கு அந்த பாசிட்டிவிட்டியும் இருக்கும். ஒரு சில பேர் இல்லை அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இல்லை இன்னும் நடக்கலை அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆறுதல், கட்டாயமாக நடக்கும். உங்களுக்கு அதற்கான நேரம் வரவில்லை அப்படிங்கிறத நீங்கள் நினைத்துக்கோங்க. நீங்கள் varahi வந்து ஒரு நம்பிக்கை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அன்னை நிச்சயமாக அதற்கான நேரம் வரும்போது உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.